வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது, தமிழக அரசின் தீர்மானத்திற்கு அதிரடி விஜய் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் பேசிய நடிகர் விஜய் நீட் தேர்வு விலக்கு வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் நீட் தேர்வு மாநில உரிமைக்கு எதிரானது என்றும் கூறியுள்ளார். அதாவது தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மற்றும் மூன்று இடங்கள் பெற்று தேர்ச்சியடைந்த மாணவர்களுக்கு மாணவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை கூறி உதவிகளையும் நடிகர் விஜய் வழங்கி வருகிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதேபோல் மாணவர்களுக்கும் அவர் சந்தித்து பேசியும் பொருளாகி இருந்தது. இதனையடுத்து தொடர்ந்து அவர் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் கட்சியில் அரசியல் தொடங்கியிருக்கிறார். இதில் இரண்டாவது ஆண்டாக இந்த முறையும் மாணவர்களுக்கு விஜய் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் கடந்த முறை போல அம் அதாவது இந்த முறையும் இரண்டு வெவ்வேறு நாட்களாக மாணவர்களை விஜய் நடிகர் சந்தித்து வருகிறார். அந்த வகையில் முதல் சந்திப்பு இருபத்தெட்டாம் தேதி சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. இதில் அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் சேர்ந்த மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டனர். இரண்டாவது கட்டமாக விருது வழங்கும் விழா இன்று நடைபெற்று சென்னை திருவான்மியூரில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிலையில் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருவ திருவாரூர் மற்றும் திருவள்ளூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் என பத்தொன்பது மாவட்டங்களை சார்ந்த மாணவிகளையும் மாணவியர்களையும் பங்கேற்க உள்ளனர். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பரிசு பொருட்களையும் மற்றும் உதவி தொகையும் வழங்க உள்ளார் விஜய். மேலும் எழுநூற்றி நாற்பது மாணவர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் என மொத்தமாக மூணாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோர் இந்த நிகழ்ச்சியை பங்கேற்றிருக்கிறார்கள். கடந்த முறை அதி அதாவது அதிகாலை ஆறு மணிக்கே விஜய் நிகழ்ச்சி நடைபெற்று இடத்திற்கு வந்துவிட்டார். இந்த நிலையில் இன்று ஏழு மணி அளவில் மண்டபத்திற்கும் வந்திருந்தார். அந்த நிலையில் தற்பொழுது அரசியல் கட்சியின் தலைவராக மாணவர்களின் முதன் முதல அதாவது முதன்முறையாக கடந்த இருபத்தெட்டாம் தேதி சந்தித்த விஜய் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்பொழுது உரை தமிழக அரசியல் களத்தில் அதாவது விவாதங்கள் ஏற்படி ஏற்படுத்தி விட்டார் என்றே கூறலாம். அதாவது என்னவென்றால், இரண்டாவது விழாவாக உரையாற்றும் விஜய் பெரும் வகையில் பேசும் எதிர்பார்ப்பை இருந்தது. அதாவது தற்பொழுது திடீரென ட்விஸ்டாக மாணவர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அறிவித்திருந்தார். என்னவென்றால், சமீப காலமாக அவர்களுடைய நடவடிக்கை தமிழக அரசுக்கு ஆதரவானது என்று இல்லை, அதே நேரம் வெளிப்படையாக மத்திய அரசை எதிர்க்கவும் இல்லை. அப்படி இருக்கையில் இன்று மாணவர்கள் மத்தியில் அவர் என்ன பேசுவார் என்று எதிர்பார்ப்பு அதிகமானது. அந்த நிலையில் நீட் தேர்வுக்கு விலக்கு வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அரசு பேசியது அதாவது அவர் பேசியது என்னவென்றால், மிகப்பெரிய அளவிலான ஒரு நிகழ்வு என்றே நாம் கூறலாம். அதாவது பெருமையா பெரும்பாலான விஷயங்கள் குறித்து பேசவிட்டாலும் சரியாக இருக்காது என்று நினைக்கிறேன் என்று சொல்லி, நீட் தேர்வால் தமிழகத்தில் கிராமப்புற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நீட் தேர்வை மூன்று பிரச்சனைகளாக பார்க்கிறேன். முதலில் இந்த தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு முன்னால் கல்வி மாநில பட்டியல்தான் இருந்தது. அதன் பின்னர் ஒன்றிய அரசு கல்வியை பொரு பொது பட்டியலாக சேர்த்தது. இது இதுதான் முதல் பிரச்சனை. இரண்டாவதாக, ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே கல்வி என்பது கல்வி த கற்கும் நோக்கத்திற்கே எதிரானது. மாநிலங்களுக்கு ஏற்ற போல பாடத்திட்டங்கள் இருக்க வேண்டும். அது மாநிலங்களின் உரிமை சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாமல் கல்வியின் விரிவான கண்ணோட்டம் சம்பந்தப்பட்டது எனவும் கூறியிருக்கிறார். மேலும் மாநில வழி கல்வியின் பயன்படுத்தப்பட்ட அதாவது என்சிடி என்சிஆர்டி சிலபஸ் தேர்வு வைப்பது என்பது சரியான இருக்குமா? கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ படிப்புகளுக்கு கனவுகளுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். மூன்றாவது, சமீபத்தில் நடந்த நீட் தேர்வில் குளறுபடிகள் நடந்ததாக செய்திகள் வந்தன. இதனால் நீட் தேர்வில் மீதம் நம்பகத்தன்மையே மக்கள் மத்தியில் சுத்தமாக போய்விட்டது. நாடு முழுவதும் நீட் தேர்வு தேவையில்லை என்பதுதான் இந்த செய்திகள் மூலமாக நாம் புரிந்து கொண்டு கூடிய ஒரு விஷயம். ஆனால் கிராமப்புறம் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் மருத்துவ படிப்புக்கு எந்தெந்த தீர்வு என்றால் நீட் ரத்து தான் தீர்வு. நீட் தேர்வு ரத்து குறித்து தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இந்த விஷயத்தில் ஒன் ஒன்றிய அரசு காலதாமதமாக செய்யாமல் விரைவாக தீர்வு என என்று வேண்டும் என்று நான் கேட்கிறேன். அதாவது இதற்கான நிரந்தர தீர்வு என்பது பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வருவதுதான். அதற்கு காலதாமதம் ஏற்படுமாயின் அரசியல் அமைப்பில் திருத்தம் செய்யும் சிறப்பு பொதுப்பட்டியல் என்பதனை உருவாக்கி அதில் கல்வியை சுகாதாரம் அதாவது சுதந்திரமானத்தை சேர்க்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் பொதுப்பட்டியல் மாநில அரசுக்கு அதிகா அதாவது அதிகார இருந்தால் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே மாநில அரசுக்கு முழு சுதந்திரம் தரப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எய்ம்ஸ், ஜிப்மர், பிஜிஐ உள்ளிட்ட கல்லூரிகளுக்கு நீட் தேர்வினில் நடத்து நடந்து கொள்ளலாம். ஆனால் இது உடனே நடக்காது. அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விடமாட்டார்கள் என்பதும் தெரியும். இருப்பினும் அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விருப்பப்பட்டேன் என்றும் கூறியிருந்தார். மேலும் இன்று திமுக இளைஞரணி சார்பில் நீட் தேர்வு விலக்கு கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிற நிலையில் அந்த நிலையில் விஜய் நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருப்பது கவனிக்கத்தக்கதாகவும் பெரும்பாலான மக்கள் பேசி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.